அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் தொடங்குகிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது குர்ஆன்ல இருக்கிற ஒரு மிக முக்கியமான அத்தியாயம், சூரா அல்-பய்யினா, அதாவது தெளிவான ஆதாரம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உங்க எல்லார் மீதும் உண்டாகட்டும். இந்த விளக்கப் பகுதிக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. Allah கிட்ட இருந்து அந்த தெளிவான ஆதாரம் வர்றதுக்கு முன்னாடி மனுஷங்களோட நிலைமை எப்படி இருந்துச்சு? அவங்க எந்த நம்பிக்கையில உறுதியா இருந்தாங்க? நாங்க பார்க்கலாம். முதல்ல அந்த ஆதாரம் வரத்துக்கு முன்னாடி இருந்த உலகத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். அப்போ இருந்த மக்கள் பல குழுக்களா பிரிஞ்சு அவங்க அவங்க வழியில ரொம்ப பிடிவாதமா இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு தெளிவான வழிகாட்டுதல் தேவைப்பட்டுச்சு.
குர்ஆன் என்ன சொல்லுதுன்னா, வேதத்தை உடையவங்களா இருந்த யூதர்களா இருக்கட்டும், கிறிஸ்தவர்களா இருக்கட்டும், இல்ல அல்லாவுக்கு இணை வைக்கிற முஷ்ரிக்களா இருக்கட்டும், இவங்க யாருமே தங்களுக்கு ஒரு தெளிவான ஆதாரம் வர வரைக்கும் தாங்கள் இருந்த வழிய விட்டு விலகிறதா இல்ல. அப்போ அந்த தெளிவான ஆதாரம்னா என்ன? பிரிஞ்சு கிடந்த மக்களுக்கு அல்லாஹ் அனுப்புன அந்த பதில் என்ன? அதுதான் இப்போ பார்க்க போறோம்.
அல்-பய்யினா, அதாவது தெளிவான ஆதாரம்னு சொன்னா அது ரெண்டு விஷயங்களை ஒன்னா சேர்த்து குறிக்குது. இத பிரிக்கவே முடியாது. ஒன்னு அல்லாஹ் அனுப்புன அவனோட தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரெண்டாவது அவங்க மூலமா நமக்கு கிடைச்ச பரிசுத்தமான வேதம் திருக்குரான். தூதரும் வேதமும் சேர்ந்ததுதான் அந்த முழுமையான ஆதாரம்.
தெரிஞ்சுக்கோங்க, இந்த குர்ஆன் வெறும் கதை புத்தகம் கிடையாது. இதுலதான் காலத்துக்கும் அழியாத நேயான சட்டங்கள் இருக்கு. நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்துக்கும் வழிகாட்டுதல் இதுல தான் இருக்கு.
சரி, இப்போ ஆதாரம் வந்தாச்சு. அடுத்து என்ன? இந்த நேரான மார்க்கம் நம்மகிட்ட என்ன சொல்லுது? நம்ம என்ன செய்யணும்னு கட்டளையிடுது? ரொம்ப சிம்பிள். இந்த மார்க்கத்தோட அடிப்படை வெறும் மூணே மூணு விஷயம்தான். ஒன்னு, உங்க வணக்கத்தை அல்லாவுக்கு மட்டும்தான் செலுத்தணும், வேற யாருக்கும் இல்ல. ரெண்டாவது, தொழுகைய சரியா கடைபிடிக்கணும். மூணாவது, ஏழைகளுக்கு ஜக்காத் கொடுக்கணும். இதுதான் இஸ்லாத்தோட அடித்தளம். இங்கதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. குர்ஆன் என்ன சொல்லுதுன்னா, இந்த மூணு எளிமையான விஷயம்தான் நேரான மார்க்கம். பெரிய பெரிய தத்துவங்கள்லாம் இல்ல. தூய்மையான வணக்கம், தொழுகை, தர்மம், இதுதான் நேரான பாதை.
இவ்ளோ தெளிவான ஒரு ஆதாரம் வந்த பிறகும் என்ன ஆச்சு தெரியுமா? மக்கள் ரெண்டா பிரிஞ்சாங்க. முதல்ல இதை ஏத்துக்காதவங்களோட நிலைமை என்ன ஆச்சுன்னு பாப்போம்.
உண்மை வந்த பிறகும் அதை நிராகரிச்சவங்கள பத்தி குர்ஆனோட வார்த்தைகள் ரொம்பவே கடுமையா இருக்கு. அல்லாஹ் அவங்கள படைப்புகளிலேயே மிக கெட்டவர்கள்னு சொல்றான். அவங்க நிரந்தரமா நரக நெருப்புல இருப்பாங்கன்னு எச்சரிக்கிறான். நினைச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய எச்சரிக்கை இது.
சரி, இப்போ அடுத்த குழுவை பத்தி பாப்போம். அந்த நல்ல செய்திக்கு வருவோம். இந்த ஆதாரத்தை மனசார ஏத்துக்கிட்டவங்களுக்கு அல்லாஹ் என்ன பரிசு வச்சிருக்கான்?
பாருங்க, என்ன ஒரு அற்புதமான மாற்றம். நிராகரிச்சவங்கள மிக கெட்டவர்கள்னு சொன்ன அல்லாஹ், ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செஞ்சவங்கள படைப்புகள்லயே மிக மேலானவர்கள்னு சொல்றான். நம்பிக்கையும் நல்ல செயலும் ஒன்னா சேரும்போதுதான் இந்த உயர்ந்த நிலையை அடைய முடியும்.
அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னு பாருங்க. அது நம்ம கற்பனைக்கே எட்டாத ஒரு பரிசு. ஆறுகள் ஓடுற அழகான சொன தோட்டங்கள், அங்க அவங்க நிரந்தரமா இருப்பாங்க. ஆனா இது எல்லாத்தையும் விட ஒரு பெரிய பரிசு இருக்கு. அது என்ன தெரியுமா? அல்லாஹ் அவங்க மேல திருப்தி அடைவான், அவங்களும் அல்லாஹ் மேல திருப்தி அடைவாங்க. இதை விட பெரிய வெற்றி என்ன இருக்க முடியும்? ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இந்த மகத்தான பரிசு யாருக்கு கிடைக்கும்? யாருக்கு தன் இறைவன் மேல உண்மையான பயபக்தி இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பாக்கியம் கிடைக்கும்னு அல்லாஹ் தெளிவா சொல்றான்.
நாம இப்போ இந்த விளக்கத்தோட நிறைவுக்கு வந்துட்டோம். இப்போ நாம கேட்ட விஷயங்களை நம்ம வாழ்க்கையோட எப்படி பொருத்தி பாக்குறதுன்னு யோசிக்க வேண்டிய நேரம் இது.
இந்த ஒரு கேள்விய மட்டும் நான் உங்ககிட்ட விட்டுட்டு போறேன். நமக்காக நாமளே கேட்டுக்க வேண்டிய கேள்வி இது. நம்ம இறைவனுக்கு பயந்து அவனோட திருப்திய அடையறதுக்காக நம்ம வாழ்க்கையில நாம நிஜமா என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? கொஞ்சம் யோசிப்போம், செயற்பட ஆரம்பிப்போம்.
இந்த விளக்கம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும்னு நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் அடுத்தடுத்த பதிவுகள் உங்களை வந்து சேரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.